வணக்கம் நண்பர்களே, உங்களிடம் பேசுவது விமலா. இன்னைக்கு நம்ம கேட்க போற கதை அக்பர் பீர்பால் கதை. அக்பருக்கு அழகான கிளி ஒன்றை ஒரு துறவி பரிசாக கொடுத்தார். அதை பெற்றுக்கொண்ட அக்பர் ஒரு நன்றியுள்ள வேலையாளை அழைத்து கிளியை கொடுத்து கவனமாக அதற்கு தேவையான ஆகாரத்தை கொடுத்து வளர்த்து வர வேண்டும். கிளி நோய்வாய்ப்பட்டது என்றோ அல்லது செத்துவிட்டது என்றோ என்னிடம் வந்து சொன்னால் நான் உனக்கு மரண தண்டனை அளிப்பேன் என்று கட்டளையிட்டார். வேலையாள் மிக கவனமுடன் கிளியை வளர்த்து வந்தான். இந்நிலையில் சில மாதங்களுக்கு பிறகு கிளி நோய்வாய்ப்பட்டு மாண்டு விட்டது. வேலையாள் கிளி செத்துவிட்ட செய்தி அரசருக்கு தெரிந்தால் மரண தண்டனை கிடைக்கும் என்று பயந்து நடுங்கிக் கொண்டிருந்தான். இதிலிருந்து தப்பிக்க மதியுக மந்திரி பீர்பாலிடம் ஓடி அவர் காலில் விழுந்து வணங்கி நடந்ததை கூறினான். பயப்படாதே, நான் காப்பாற்றுகிறேன் என்று சொல்லி அனுப்பி வைத்தார். மறுதினம் வழக்கம் போல் அரச சபைக்கு சென்ற பீர்பால் அரசரை வணங்கிவிட்டு, அரச பெருமானே, உங்கள் கிளி என்று சொல்லிவிட்டு மௌனமாக இருந்தார். அரச பெருமானே, உங்கள் கிளி. அரசர் கிளிக்கு என்ன நேர்ந்தது? என் கிளி செத்து விட்டதா என படபடப்போடு கேட்டார். பீர்பால், அரசே, தங்கள் கிளி பெரிய துறவியை போலாகிவிட்டது போலும், முகம் வானத்தை நோக்கியுள்ளது, கண்கள் மூடி இருக்கிறது என்றார். அக்பர் உடனே விரைந்து சென்று பார்த்தால் கிளி கூண்டுக்குள் செத்து கிடந்தது. கிளி செத்துவிட்டது என்று ஏன் முன்பே சொல்லி இருக்கக்கூடாது? அது எப்படி சொல்ல முடியும்? நீங்கள் விரும்பினால் அவ்வாறு சொல்லலாம். ஆனால் அது பிரார்த்தனை செய்து கொண்டிருப்பதாகவே நான் கருதுகிறேன் என்றார் பீர்பால். சிறந்த புத்திசாலியான உம்மால் ஒரு கிளி உயிரோடு இருக்கிறதா செத்துவிட்டதா என்பதை கூட அறிந்து கொள்ள முடியவில்லையே. கிளி இறந்துவிட்டது என்று முன்னரே நீர் சொல்லி இருந்தால் நான் இவ்வளவு சிரமத்தோடு இங்கே வந்திருக்க வேண்டியதில்லை அல்லவா என்றார் அக்பர். அரசர் பெருமானே, கிளி செத்துவிட்டது என்று முன்பே நான் சொல்லி இருந்தால் என் தலையை அப்பொழுதே கொய்திருக்க மாட்டீர்களா என்றார் பீர்பால். அதை கேட்ட அக்பர் வேலையாளிடம் தாம் முன்பு கூறியிருந்ததை நினைவு கூர்ந்தார். நல்ல வேளையாக நன்றியுள்ள அந்த வேலையாளின் தலை வெட்டப்படுவதிலிருந்து தந்திரமாக அவனை காப்பாற்றிய பீர்பாலின் மதியுகத்தை பாராட்டினார். நீதி சொல்வது பெரிதல்ல, எப்படி சொல்கிறோம் என்பதுதான் முக்கியம். இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில சந்திக்கலாம்.